கோவையில் இணைந்து வழங்குவோர்கள் ஸ்காட்ச் பிரைட்.
அநியாயம் பண்ணா ஆண்டவனுக்கு பிடிக்காது, அசிங்கமா பேசினா அருணுக்கு பிடிக்காது.
இந்த ஃப்ரெண்டா நான் லவ்
வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிட்லாம்.
இரவு ஏழு மணிக்கு விக்ரம் ஜோதிகா நடித்த அருள் சூப்பர் ஹிட் இரவு காட்சி.
தோசை அவர் இப்போ தான் சாப்பிட்டு போகிறாரு, வெளியே கிளம்புறாரு.
ஜெனரல் இன்சூரன்ஸ் அனில்
மழை வேறு இப்போ தான் மா காலையிலேருந்து மழை, நைட்லேருந்து தூரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் பெருமழையாக இருந்தது, கொஞ்சம் சமமாயிடுச்சு. கொஞ்சம் வெளியே வேலை இருக்குதுன்னு போயிருக்காரு.
உனக்கு நான் சிக்ஸ் ஹவர்ஸ் டைம்.
தலையை காய தலை குளிச்சு
உன் லைஃப் பீரோட அங்கேயே உடைஞ்சு போச்சு. ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
இட்லி தோசையே பிடிக்க மாட்டேங்குது. நைட் ஆக்கின சாதம் இருக்குது, அதை சாப்பிடாத ரெண்டு தோசை சாப்பிடுன்ட்டு போகிறாரு. அஞ்சு தோசை ஊற்றுனேன், மூணு தோசை சாப்பிட்டு ரெண்டு வச்சுட்டு போயிட்டார். சாம்பார் வைக்கலன்னா சாம்பார் சாயந்தரம் வச்சுக்கலாமா, கொஞ்சம் சட்னி மட்டும் அரை அப்படின்னு சாப்பிட்டு போகிறாரு. நான் தோசை சாப்பிட மாட்டேன், நான் சாதம் தான் சாப்பிடுவேன்னு ரெண்டு தோசையை வச்சுட்டு போயிட்டார். கல் மேலே தான் கொஞ்சம் வெளியே வேலை இருக்குதுன்னு துணி அலசிட்டு அதை காய போட்டுட்டு இருந்தேன். ரெண்டு தோசை வச்சுட்டு மூணு தோசை சாப்பிட்டு போயிட்டார். சரிங்க மக்களே, பாய்.